வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு ஹைப்போதீசிஸ் தான். அதை நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தோல் நோய் உள்ளவங்க தான். உதாரணத்துக்கு இப்போ இந்த கோடை காலம் ஆரம்பிச்சனால நிறைய பேர்த்துக்கு வேர்க்கூறு நிறையா வரும், சொறி, தென் வந்து அம்மை அம்மை நோய் வந்து நிறையா தொந்தரவாக இருப்பாங்க. தென் வந்து அக்கி நிறையா பேர்த்துக்கு வந்திருக்கும். சிலருக்கு வந்து கொப்பளங்கள் நிறையா வரும். ஒரு சிலருக்கு வந்து இந்த எக்ஸிமா, அதை கரப்பான்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி தொந்தரவு உள்ளவங்க எல்லாமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வேப்ப மரம் இருந்தால் மினிமம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது அந்த வேப்ப மரத்தை நிழலில், அந்த வேப்ப மரத்தோட வாடை படுற மாதிரி, அந்த வேப்ப மரம் க காற்று நம்ம மேலே படுற மாதிரி ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை அதை சுற்றி ஒரு நல்ல ஒரு சின்ன நடைப்பயிற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த தோல் நோயினால் வரக்கூடிய தாக்கம் குறைய வாய்ப்பு நிறையா இருக்குது. ஜென்ரலாகவே வேப்பிலை, வேப்ப மரம், அதுலேருந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது வேப்பிலைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்டிசெப்டிக்லேருந்து, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிலேருந்து, anti bacterial, anti fungal, anti microbial எல்லாமே நிறைந்த ஒரு சர்வரோக நிவாரணி தான் வேப்ப மரம். ஸோ முடிஞ்சால் நீங்கள் வேப்ப மரம் பக்கத்தில் வாக்கிங் போய் உங்களோட நோயை தணிக்க முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே.